tiruvarur மாவட்டம் நன்னிலத்தில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை tiruvarur மாவட்டஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் நேரில் பார்வையிட்டனர். tiruvarur மாவட்டம் நன்னிலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெறுவதை tiruvarur மாவட்டஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பார்வையிட்டனர். இம்முகாமானது மருத்துவ வசதி குறைவாக அமைந்துள்ள நகர்ப்புற பகுதிகள், குடிசை பகுதிகள் போன்ற பகுதிகளை முன்னுரிமை அடிப்படையில் தேர்ந்தெடுத்து முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறு மற்றும் பெண்கள் நலன், குழந்தைகள் நலன், இரத்த பரிசோதனைகள், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நடமாடும் இலவச டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனம், கதிரியக்கவியல் என மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை மேற்கொள்ளும் வசதிகளை முகாமில் சிகிச்சை அளித்தனர். மேலும் இம்முகாம் தங்கள் இடத்தின் அருகே நடக்கும் தகவல் அறிந்ததுடன் பொதுமக்கள் பரிசோதனை செய்து சிகிச்சை மேற்கொண்டு ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற்ற முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பரிசோதனை செய்து கொண்டனர். இம்முகாமில் பொறுப்பு மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் வரதராஜன், பொறுப்பு இணை இயக்குநர் சுகாதாரம் டாக்டர் ஜெயக்குமாரி, நன்னிலம் வட்டாட்சியர் ராமச்சந்திரன், பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜசேகரன், துணைத் தலைவர் ஆசைமணி, ஆணையர் கலியபெருமாள் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்துநர்கள் என கலந்து கொண்டனர்.
வந்து தெரிஞ்சுதுன்னா ஸ்பெஷலிஸ்ட் போகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி செட்டப் பண்ணி நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பின்னாடி.
என்னென்ன போறாங்க, போறப்ப கூப்பிட்டு எல்லாத்தையும் எல்லாமே ஈஸியாக இருக்கு. புரியுதா இல்லையா? இருக்கிறதுல பெஸ்ட் ஐட்டம் எல்லாமே பழைய இது இப்போ வந்து ஹைபிரிட்.
ஆ.